Hello guys, welcome back to our channel Dhinaammu vlog.
Hello guys, welcome back to our channel dhinaammu vlogs.
இன்னைக்கு வந்துட்டு ஒரு சூப்பரான வீடியோ தான் பார்க்க போகிறோம். இதை வந்து முன்னாடியே வந்து நாங்கள் போட்டிருக்கணும். ஆனால் அது போடலாமா வேணாமான்னு யோசிச்சுட்டு இருந்தோம்.
ம்
அதுக்கப்புறம் போட்டுடலாம், ஏன்னா நிறைய பேர் கமெண்டில் கேட்டாங்க. ஸோ அதனால் போட்டுடலாம். நிறைய பேர் இல்லை, 2-3 பேர் கேட்டிருந்தாங்க. அதனால் போட்டுடலாம்னு சொல்லிட்டு தான் வந்திருக்கோம்.
ம்
வாங்க ஃபஸ்ட் வீடியோ கிளப்பலாம்.
வீடியோக்குள்ள போகலாம். இது என்ன வீடியோன்னு இன்ட்ரோ கொடுக்கறத தாண்டி தம்ப்நெயிலே பார்த்து தெரிஞ்சிருப்பீங்க.
சொல்லிடலாமா?
இருந்தாலும் பரவாயில்ல, ஒரு தடவை நாங்கள் இன்ட்ரோ கொடுத்துக்கிறோம். சொல்லிடு என்ன வீடியோன்னு.
இது என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம தம்பிக்கு வந்து நம்மளுக்குங்கிற நம்ம தம்பிக்கு வந்துட்டு மொட்டை அடிச்சிருந்தோம்ல. அது அப்போ வந்துட்டு யார் யார் என்னென்ன பண்ணாங்க அப்படின்னு இந்த வீடியோவில் வந்து நான் சொல்ல போகிறேன். ஆக்சுவலி நான் எக்ஸ்பெக்ட் பண்ணலை, ஆனால் அவங்களாம் வந்து பண்ணியிருந்தாங்க.
ம் அதுவும் இல்லாமல் முக்கியமான விஷயத்தை நான் ஷேர் பண்ணிக்கிறேன். மொட்டை அடித்தப்போ வந்து நாங்கள் யாரையுமே இன்வைட் பண்ணல.
ஆமாம், ரீசன் பார்த்தீங்கன்னா
பெருசாலாம் ரிலேட்டிவ் சைடு இருந்தும் சரி, ஃப்ரெண்ட்ஸ் சைடு இருந்தும் சரி, நாங்கள் பெருசாக யாரையும் இன்வைட் பண்ணல. ரீசன் பார்த்தீங்கன்னா, குழந்த முடி எடுக்கிறோம், அதனால வந்து சும்மா ஃபேமிலிக்குள்ளேயே கூப்பிட்டுக்கலாம் அப்படிங்கிறது தான் ஒரு மெயின் மேட்டராக வச்சு நாங்கள் மொட்டை அடித்தோம்.
ஆமாம்,
அதனால தான் யாரையுமே கூப்பிடல. எங்கள் ரிலேட்டிவ்லேருந்து ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்லேருந்து எல்லாருமே மெசேஜ்லேயும் கேட்டீங்க, கால் பண்ணி கேட்டீங்க, ஆமாம், கமெண்ட்லேயும் கேட்டீங்க.
ரொம்ப சங்கடப்பட்டு கூட கேட்டாங்க. ஒன்றும் இல்லை, கூப்பிடக்கூடாதுன்னு இல்லை. ஆக்சுவலி இது வந்து ஒரு பெரிய ஃபங்க்ஷனாக நாங்கள் நடத்தவும் இல்லை. கெடா வெட்டி அந்த மாதிரி நாங்கள் எதுவுமே பண்ணல. ஃபஸ்ட்டு மொட்டைங்கிறனால காதும் குத்தலை, ஓகேவா? அதனால எப்படி பண்ணோம்னா, சும்மா குலதெய்வ கோயிலில் வச்சு மொட்டை அடிச்சுட்டு பொங்கல், கொஞ்சம் வெஜிடபிள் பிரியாணி இதை மட்டும் போட்டுட்டோம்.
அதுவும் இல்லாமல் இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன, இதில் ஏன் யாரையும் கூப்பிடாததுக்கு காரணம் இது ஒரு ரீசனாக இருந்தாலும் இன்னொரு பெரிய ரீசன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஒரு குறிப்பிட்ட அளவுக்காவது ஒரு 50 பேர் 60 பேரை கூப்பிட்டுருந்தா கூட கொஞ்சம் சாட்டிஸ்ஃபைடாக இருந்திருக்கும்னு நிறைய பேர் சொன்னீங்க. ஏன் கூப்பிடல அப்படின்னா, நம்மளுக்கு 3ஆம் தேதி வந்து டைம் கொடுத்தாங்க டேட்டு. 4ஆம் தேதி பௌர்ணமி, 5ஆம் தேதியிலிருந்து தேய்பிறை ஆகிட்டு போகும்னு சொல்லிட்டு அது வந்து வேணாம்னு சொல்லிட்டாங்க. அதனால் எங்களுக்கு டேட்டு சொன்னதே பார்த்தீங்கன்னா 1ஆம் தேதி தான் சொன்னாங்க. 1ஆம் தேதி சொன்னாங்க, 2ஆம் தேதி டைமு, 3ஆம் தேதி நம்ம இது பண்ணணும்.
1ஆம் தேதி அதுவும் சாயங்காலம் தான் எங்களுக்கு டேட்டை ஃபிக்ஸ் பண்ணி சொன்னார்
ஒரு நாள் கேப்பில் எதுவும் பண்ண முடியாது, அப்படி யாரை கூப்பிட்டாலும் வரலைனாலும் சங்கடமாயிருன்னு சொல்லி தான் நாங்கள் அந்த அளவுக்கு யாரையும் கூப்பிடல, ஃபேமிலிக்குள்ளேயே கூப்பிட்டோம்.
அப்படின்னு சொல்லிட்டு டக் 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 டக்குன்னு கூப்பிட்டுட்டு
அவ்வளோதான் ரீசன்.
இதுதான் வந்துட்டு ரீசனு.
அது முன்னாடியே சொல்லலாம்னு தான் சொல்லிட்டோம்.
அப்புறம் ஒருத்தவங்க வந்துட்டு கேட்டிருந்தாங்க, செலிப்ரிட்டிஸில் ஐ மீன் இவங்களை மட்டும் கூப்பிட்ருக்கீங்க, பர்டிகுலராக வந்து ரஞ்சித் ஜானு மட்டும் கூப்பிட்ருக்கீங்க, மற்றவங்க ஏன் யாரையும் கூப்பிடலன்னு கேட்பீங்க. நாங்கள் கூப்பிட்டோம், ஆனால் அவங்களால வர முடியாத சுச்சுவேஷன்.
ஆமாம், அவங்களுக்கு ஒரு முக்கியமான விஷயம், அதனால் வர முடியல.
அதுவும் இல்லாமல் இது அவ்வளோ இது வந்து அவங்களால முடிஞ்சால் வரலாம், இல்லைன்னா விட்டுறலாம். இது அவ்வளோ பெரிய ஃபங்க்ஷனாகவும் நாங்கள் வைக்கல,
நாங்கள் இன்வைட் பண்ணும்போதே சொல்லி தான் இன்வைட் பண்ணோம். முடிஞ்சால் வாங்க, பெரிய ஃபங்க்ஷனாலாம் வைக்கல, முடிஞ்சால் வாங்க, உங்களுக்கு ஏதாவது வேலை இருந்தால் அதை பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு.
சின்னதாக தான் வைக்கிறோம். சும்மா வரவங்களுக்கு சாப்பாடு போட்டு அந்த மாதிரி தான் வைக்கிறோம். முடிஞ்சால் வாங்கன்னு தான் சொன்னோம். ஸோ அவங்களால வர முடியல. அதனால வீட்டு பக்கத்துலேயே ரஞ்சித் அண்ணாவும் ஜானும் இருக்காங்க.
ஆமாம்,
அதனால அவங்க வீட்டு பக்கத்துலேயே இருக்கனால வந்துட்டாங்க.
ரஞ்சித்து எந்த ஃபங்க்ஷனாக இருந்தாலும் கலந்துக்குவான்.
என்னன்னாலும் வந்துருவாரு.
நம்மளும் அதே மாதிரி தான், அவன் வீட்டில் ஏதாவது ஃபங்க்ஷன்னாலும் நம்ம கலந்துக்குவோம்.
நம்ம போயிடுவோம். ஏன்னா நாங்கள் 2 பேரும் அப்படிதான் எப்போவுமே. நான் எக்ஸ்பெக்ட் பண்ணாதே அந்த அண்ணா பண்ணது தான் எனக்கு ஷாக்காக இருந்துச்சு.
ஆமாம், அன்எக்ஸ்பெக்டடு.
நான் யாரையுமே இவ்வளோ பண்ணணும் இவ்வளோ பண்ணணும் எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை. வந்தால் போதும் அப்படிங்கிறது தான் நாங்கள் நினச்சோம். அப்படி இருந்துமே அம்மானால வர முடியல. அதாவது ரஞ்சித் அண்ணாவோட அம்மானால வர முடியல.
ஆமாம், உடம்பு சரியில்லாமல் போயிடுச்சு.
அவங்களுக்கு ரொம்ப உடம்பு சரியில்லாம போயிடுச்சு. அதாவது எப்படின்னா, நம்ம வீட்டில் ஏதாவது ஃபங்க்ஷன் வந்தால் அவங்களுக்கு எப்படி தான் தெரியாது, உடம்பு சரியாக போயிடும்.
ஆமாம், உடம்பு சரியில்லாமல் போயிடுச்சு.
அது நிறையா வாட்டி நடந்திருக்கு எங்களுக்கு.
ம். சரி.
சந்தியாக்கா, ஐ மீன் ரஞ்சித் அண்ணாவோட தங்கச்சி, அவங்க எல்லாருமே வந்தாங்க.
ம்.
அவங்க மட்டும்தான் ஆக்சுவலி வந்து லாஸ்ட் வரையும் இருந்துட்டு அப்புறமா போனாங்க.
ஆமாம். அப்புறம் இவங்களோட பவியோட ஃப்ரெண்ட்ஸ் வந்து வந்திருந்தாங்க.
அவங்களும் லாஸ்ட் வரையும் இருந்தாங்க.
எங்கள் ஏரியா ஃப்ரெண்ட்ஸ் ஒரு 4-5 பேர் வந்திருந்தானுங்க. அப்புறம் என் ஃப்ரெண்ட்ஸ் சைடு வந்தாங்க. கூடவே வந்து சப்போர்ட் பண்ணாங்க, ஹெல்ப் பண்ணாங்க எல்லோரும். சொல்லப்போனால் அந்த சாப்பாடு பரிமாறுறதுக்கு, அந்த சாப்பாடு கொடுக்குறதுக்கு, எடுத்துகிட்டு வர்றதுக்கு, அப்புறம் கூட இருந்து எல்லா வேலையும் செய்கிறதுக்கு, நேரத்துலேருந்து எல்லாத்தையும் கரெக்டாக ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு எல்லாத்துக்குமே ஒத்துழைச்சாங்கன்னே சொல்லலாம்.
கவியண்ணா தான்.
கவி அவன் தான் கடைசி வரைக்கும் இருந்தான்.
அந்த அண்ணா எல்லா என்ன ஃபங்க்ஷனாக இருந்தாலும் வந்துட்டு அந்த அண்ணா நிற்கும்.
எங்கள் வீட்டில் ஒரு ஃபங்க்ஷன்னா அவன் இருக்கணும், அவன் இல்லாமல் இருக்க மாட்டான். அப்படி ஒரு இது.
அது நான் நிறைய அந்த அண்ணாவை திட்டுவேன், என்னென்னமோ பேசுவேன். ஆனால் அந்த அண்ணா ஏதோ ஒரு பிரச்சனைனா ஃபங்க்ஷன்னா மொதல் அந்த அண்ணா தான் நிற்கும்.
எவ்வளோ சங்கடமானாலும் சரி, ஃப்ரெண்டுங்கிற முறையில் அவன் தான் முதல்ல வந்து நிற்பான்.
ஆமாம், அந்த அண்ணா நிற்கும். நான் ஒரு மாதம் 2 மாதம் பேசிக்கலாலும் பரவாயில்ல, ஏதோ ஒரு ஃபங்க்ஷன்னா
ஸ்டார்டிங் அந்த ஃபங்க்ஷன் ஆரம்பிக்கும் போது இருந்தான்னா முடிச்சு கொடுக்குற வரைக்கும் அவன் தலையில் இல்லாமல் இருக்காது அந்த ஃபங்க்ஷன்.
முடிச்சு 2 நாள் இருந்துட்டு என்னெல்லாம் பண்ணுமோ எல்லாம் பண்ணி கொடுத்து தான் போவாங்க. எனக்கு அந்த விஷயத்தில் அந்த அண்ணாவை ரொம்ப பிடிக்கும்.
அப்பேற்பட்ட பையன். சரி, மெயின் கண்டென்ட்குள்ளே வந்துடலாம்.
ஓகே,
ஃபஸ்ட்டு வந்து நம்மளுக்கு நிறைய பேர் வந்து மொட்டை அடிச்சோன்னே அந்த காசுலாம் வச்சு கொடுப்பாங்க இல்லையா, அந்த காசுலாம் வச்சு கொடுத்தாங்க.
அந்த மாதிரி நிறையா பேர் வச்சு கொடுத்தாங்க. அவங்களுக்கு நம்ம திருப்பி செய்யணும்.
ம்.
அது ஒரு நோட்டில் வந்துட்டு எழுதி வச்சுருக்காங்க. நோட்டில் வந்து எழுதி வச்சுருக்காங்க. அது வந்து இப்போது வந்து செய்யணும்னு இல்லை, ஐ மீன் இப்போ வந்து அவங்க வச்சதை விட மொட்டை அடிக்கும்போது வச்சா ப்ராப்பராக எழுதியிருப்போம். இப்போ வந்து கொஞ்சம் கொஞ்சம் பேர் வந்து விட்டு போயிருக்கும்.
ம்.
டோட்டலாக பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு எத்தனை 8,000 8,000 கிட்ட அமௌண்ட் வந்துருந்துச்சு. அதுக்கப்புறம் அது கூட இந்த உண்டியலில் தான் வந்துட்டு சேர்த்தி வச்சு 500 500 சொல்லி அடிச்சு விட்டுருக்கேன்.
இதுக்குள்ளே போட்டு வச்சுருக்கோம். ஆமாம், இதுக்குள்ளே தான் எல்லா அமௌண்ட்டும் போட்டிருக்கோம்.
இது வந்து தம்பியோட அமௌண்ட் உங்களுக்கு முத முத எங்களை ஃபஸ்ட்லேருந்து பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா பிறந்தப்பயே பார்த்துருப்பீங்க.
கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும்.
வளகாப்புக்கு வந்ததை வச்சு எங்கள் கிட்ட கொஞ்சம் அமௌண்ட் போட்டு அவனுக்கு ஒரு செயின் எடுத்தோம் அரை பவுனில். அதே மாதிரி இதுவும் அதுக்காக தான் சேர்த்திக்கிட்டு இருக்கோம். ஐ மீன் இது கொஞ்சம் அமௌண்ட் எங்களுக்கு வந்துருச்சு அப்படின்னா இதில் இருக்கிறத எடுத்து போட்டு அவனுக்கு வேறு ஏதாவது எடுத்து போடலாம், அந்த மாதிரி ஒரு ஐடியாவில் இருக்கோம்.
மறுபடியும் வேறு ஏதாவது எக்ஸ்ட்ரா எடுத்து கொடுத்துடலான்னு ஒரு ஐடியா. அவனுக்கு வந்த அமௌண்ட் எல்லாமே இதுக்குள்ளே தான் சேஃப்டியாக இருக்குது. அது போக நாங்கள் ரெகுலராக அவனுக்காக சேர்த்து வைக்கிற அமௌண்ட்டு இதுக்குள்ளே இருக்குது.
ஆமாம், இதில் பின்னாடி கூட பேர் கூட பிரணவ் குட்டி அப்படின்னு தான் போட்டிருக்கு உண்டியல்ல.
ஆமாம்.
அது இதில் போடல, நானே எழுதியிருக்கேன்.
ம்.
ஓகே, நெக்ஸ்ட்டு யார் பண்ணாங்கன்னு பார்த்தீங்கன்னா
இது நான் இது ஒரு முக்கியமான விஷயம் சொல்லி ஆகணும். நீ அதை மறந்துடுவ, அதனால நான் சொல்கிறேன். இவளோட ஃப்ரெண்டு ஒரு பொண்ணு ட்ரெஸ் எடுத்துகிட்டு வரேன்னு சொல்லி எங்ககிட்ட முன்னாடியே சொல்லியிருந்தா. நாங்கள் வேணாம் அதெல்லாம் இது வேணாம், நீ வந்தால் போதும் அப்படின்னு சொல்லியிருந்தோம். இல்லை நான் பரவாயில்ல ட்ரெஸ் எடுத்தே ஆவேன்னு சொல்லிட்டு போய் எடுக்கிறேங்கிற பேரில்.
அவ வந்துட்டு எப்படின்னா வரவே இல்லை, குழந்தை பிறந்து வரவே இல்லைன்னு ரொம்ப ஃபீல் பண்ணிட்டே இருந்தா.
ஆமாம், எக்ஸைட்மெண்ட் ஆயிடுச்சு. இவனை பார்க்கணும், இவனை ரொம்ப பிடிக்கும். வீடியோ காலில் ஃபோனில் ரொம்ப அதிகமாக கேட்டு கேட்டு இது பண்ணுவாங்க. வால்பேப்பரே அதான் வச்சுருப்பான்னு நினைக்கிறேன். உண்மையிலே அவன் மட்டும் இல்லை, அவன் தம்பியை வால்பேப்பர் அதான் வச்சுருப்பான். அதனால் ரொம்ப பிடிக்கும். ட்ரெஸ் எடுத்துகிட்டு வரேன்னு சொல்லிட்டு என்ன பண்ணா, சரி எடுத்துகிட்டு வாங்கன்னு சொல்லி விட்டாச்சு. கம்பல் பண்ணி எடுத்துகிட்டு வரேன்னு எடுத்துகிட்டு வாங்கன்னு சொல்லி விட்டாச்சு. வந்ததுக்கப்புறம் தான் எனக்கே ஷாக் ஆயிடுச்சு. திடீர்னு பார்த்தா ஒரு பேக் நிறைய ட்ரெஸ்ஸை கொண்டு வந்து கொடுத்து, இதில் உனக்கு எது பிடிச்சிருக்கோ எடுத்து கூட அவன் கையில் கொடுத்துட்டாங்க. அவனுக்கு 2 வயசு வரைக்கும் ட்ரெஸ் இப்போயே எடுத்து வந்து கொடுத்துட்டாங்க. ஒரு பண்டிலாக நல்லா பெருசாக வந்து.
ஆமா, ரொம்ப கிட்டத்தட்ட ஒரு 20 ட்ரெஸ் இருக்கும்னு நினைக்கிறேன்.
இப்போ அவன் போடுறக்கு ஆரம்பிச்சான்னா 2 வயசு வரைக்கும் அவன் ட்ரெஸ்ஸே கேட்க மாட்டான்.
அவளுக்கு ட்ரெஸ் எல்லாமே அதுவும் போடுறதெல்லாம் எப்படின்னா, இந்த எப்படி சொல்றது, சம்மர் சீசன்ல நல்லா கம்ஃபர்டபுளாக போடுவாங்களா அந்த மாதிரி தான் எடுத்து வந்து.
அந்த மாதிரி எடுத்துட்டு அந்த மாதிரி கொண்டு வந்து கொடுக்குறாங்க.
அது வரைக்கும் ரொம்ப Thanks அவளுக்கு.
அந்த மாதிரி. ஆமாம், அதைத்தான் நான் முக்கியமாக சொல்லலாம்னு நினச்சேன், சொல்லிட்டேன். ரொம்ப thanks.
ஆமா, இல்ல நான் அதை மறக்கல, நான் அதை லாஸ்டா சொல்லிக்கலாம்னு நினைச்சேன், வேற என்னென்னலாம் நம்மளுக்கு கிடைச்சது அப்படின்னு சொல்லிட்டு.
இல்லை, இந்த மாதிரி விஷயத்தில் முன்னாடியே சொல்லணும்.
செகண்ட் பார்த்தீங்கன்னா ஃபோட்டோ ஃப்ரேம் இன்னொரு ஃப்ரெண்டு கொண்டு வந்து கொடுத்துருந்தான். அவளே சொல்லும் போது என்னென்ன பண்ணாங்க அதெல்லாமே சொல்லணும்ல, அதனால சொல்கிறேன். ஃபோட்டோ ஃப்ரேம்
அந்த ஃபோட்டோ ஃப்ரேம் இருக்குதா? இங்கே தானே இருக்குது.
மேலே தான் இருக்குது, நான் உங்களுக்கு காட்டுறேன்.
ம்.
ஃபோட்டோ ஃப்ரேம் வந்து கொடுத்துருந்தா. அதில் வந்து எப்படின்னா, அதில் அது நல்லா இருந்துச்சு, லாஸ்ட்டில் காட்டுறேன், என்ன நான் சொல்கிறேன். சொல்லிட்டா?
இன்னொரு விஷயம் என்னென்னா, அந்த பொண்ணு வந்தாலே நம்ம வீட்டுக்கு ஒரு ஃபோட்டோ ஃப்ரேம் வருதுன்னு அர்த்தம்.
ஆமாம், கண்டிப்பாக என்ன ஃபங்க்ஷன்னாலும் ஃபோட்டோ ஃப்ரேம் தான்.
ஏன்னா எந்த ஃபங்க்ஷன் இருந்தாலும் ஒரு ஃபோட்டோ ஃப்ரேம் கொண்டு வந்துடும்.
ஃபஸ்ட்டு வந்து நாங்கள் லவ் பண்ணது, அதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு நம்ம தனியாக இருக்கிறதா, நீ நானும் தனியாக இருக்கிற ஃபோட்டோ சரியா நான் பார்க்கல, ஆனால் எனக்கு தெரிஞ்ச வரையும் சொல்கிறேன்.
என்னது ஃபோட்டோ ஃப்ரேம்? ஆமாம்.
ஃபஸ்ட் நான் லவ் பண்ணுறது வச்சுருந்தா, செகண்ட் வந்துட்டு மேரேஜ், தேர்ட் வந்துட்டு ப்ரெக்னென்ட்டு, ஃபோர்த் வந்துட்டு பேபி பிறந்து அந்த பேபியோட ஃபோட்டோ தனியாக 5 பிக்சர்ஸ் கிட்ட.
ம். நீ அடுத்து வந்து நான் ஆல்ரெடி எக்ஸ்பெக்ட் பண்ணி வச்சுட்டேன். தம்பியோட பர்த்டே வருது, அதுக்கு ஒரு ஃபோட்டோ ஃப்ரேம் வரும்.
<laughs> ஓகேவா?
அது பண்ணிட்டேன்.
அந்த மாதிரி பண்ணி கொடுத்தா பார்க்க அழகாக இருந்துச்சு. அதில் சில லைன்ஸ்லாம் எழுதியிருந்தா அது சூப்பராக இருந்துச்சு படிக்கிறதுக்கு.
ஆமாம்
நெக்ஸ்ட்டு வேறு என்ன பண்ணாங்க, கௌசி வந்திருந்தாங்க. அவங்களுமே வந்துட்டு 2 ட்ரெஸ்ஸு, ரெண்டோ மூணோ ட்ரெஸ்ஸு எடுத்துகிட்டு வந்து, சரி ஞாபகம் இல்லை, தம்பிக்கு எடுத்துகிட்டு வந்து கொடுத்துருந்தாங்க.
ஆமாம், தம்பிக்கு எடுத்துகிட்டு வந்தேன்.
அவள் எடுத்துகிட்டு வந்த ட்ரெஸ்ஸு அந்த அப்பயே வந்து தம்பி போட்டு அதில் ஆகி போய் நாசம் பண்ணிட்டா, இருந்தாலும் அதை துவைச்சி வச்சுட்டோம். வேற என்ன வந்துருந்துச்சு?
அப்புறம் மற்றபடி ஜென்ரலாக இந்த சீர் பண்ணுறது, நாங்கள் வந்து எங்கள் அக்கா மாமாவுக்கு எடுத்து கொடுக்குறது, அவங்க எங்களுக்கு எடுத்து கொடுக்குறது, அப்புறம் எங்கள் அம்மா இவங்க அம்மாவுக்கு எடுத்து கொடுக்குறது, இவங்க அம்மா எங்கள் அம்மாவுக்கு எடுத்து கொடுக்குறது, இது நாங்கள் இது பண்ணி முடிச்சிட்டோம்.
ஆமாம், அது அது அந்த அது கொஞ்சம் ஞாபகம் இல்லை.
அதுக்கு தாண்டி அப்புறம் இவன் ரஞ்சித்,
ரஞ்சித் அண்ணா பார்த்தீங்கன்னா நானும் எக்ஸ்பெக்ட் பண்ணல.
அதில் சத்தியமாக நான் எக்ஸ்பெக்ட் பண்ணல. நானும் எக்ஸ்பெக்ட் பண்ணல, எங்கள் ஃபேமிலியே டோட்டலாக எக்ஸ்பெக்ட் பண்ணல.
நான் வந்து என்ன ஒரு எக்ஸ்பெக்ட் பண்ணனா, வரட்டும், வந்து இப்படி வந்தோடனே போயிடுவாங்க, நம்ம ஃபங்க்ஷனுக்கு அவ்வளோ இதாக இருப்பாங்களா? நான் சத்தியமாக அதை எக்ஸ்பெக்ட் பண்ணேன். ஏன்னா இடையில வந்து கொஞ்சம் கேப் ஆயிடுச்சு நாங்கள் பேசி. அப்போல்லாம் வந்துட்டு நான் அவங்கள ரொம்ப மிஸ் பண்ணுவேன். சந்தியா அக்காவையும் ஜானுவையும் ரொம்ப மிஸ் பண்ணிட்டு இருந்தேன் அப்போல்லாம். அப்படி இருந்தோம், இப்போ வந்து இப்படி இல்லை. நான் வந்து நேத்தி கூட ஒரு வீடியோ வந்து போஸ்ட் பண்ணியிருந்தேன். என்ன வீடியோனா, அது கூட இப்போ ஒன்றா மடிச்சிருச்சு. நான் ரொம்ப நாள் கழிச்சு நானும் ஜானும் ஒரு ரீல்ஸ் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு போஸ்ட் பண்ணியிருந்தேன். அதை வந்து அப்போல்லாம் யோசிச்சு ஃபீல் பண்ணிட்டு இருப்பேன். ஆனால் அது மாதிரி நான் இப்போ நினச்சேன், ரொம்ப நாள் ரொம்ப நேரம் இருக்க மாட்டாங்க, வந்தோடனே போயிடுவாங்கன்னு. ஆனால் வந்தோடனையும் நான் அந்த வீடியோ உங்களுக்கு கீழே ஆட் பண்ணுறேன். வந்தோடனையும் எங்களுக்கு வந்து அவங்க ரிங் எடுத்துகிட்டு வந்து கொடுத்தாங்க. அது எவ்வளோன்னுலாம் எனக்கு தெரியாது.
ஆமாம், அது அன்எக்ஸ்பெக்டட். வந்து சீர் கொண்டு வரேன் அப்படின்னு சொல்லியிருந்தான். சரி, நான் தட்டில் வந்து இதெல்லாம் இந்த பழம் இதெல்லாம் போட்டு ட்ரெஸ் எடுத்துகிட்டு வந்து கொடுத்துருப்பான்னு நினச்சேன்.
பழம் நான் அது கூட எனக்கு தெரியாது, சீர் கொண்டு வர்றது கூட எனக்கு தெரியாது.
ஆ.
அதை வந்து ஒரு வீடியோவில் கூட அழகாக காமிச்சிருப்பாங்க, வீடியோ போட்டு அழகாக காமிச்சிருப்பாங்க.
ம். ஏன் அப்பயுமே சொல்லலை இதை எடுத்துகிட்டு வந்திருக்கோன்னு. தினா வா தினா கொஞ்சம் நில்லு தினா அப்படின்னு சொல்லிட்டு இருந்தா. சரி ஓகே, இது வீடியோஸ் எடுக்கிறோம், ஏதோ தட்டு சீர் கொடுக்க போகிறான்னு நினச்சிட்டு நின்றுருக்கேன்.
நானும் சரியா கவனிக்கல. அப்போ சாப்பாடு போட்டுட்டு இருந்தோமா, அப்போ கவனிக்கல. பார்த்தா ஜானு வந்து அந்த பாக்ஸை திறந்து மோதிரம் எடுக்கிறா.
திடீர்னு ரிங் எடுத்து என்ன பையனுக்கு போட்டு விட்டுருக்கா.
அப்பதான் இதெல்லாம் எதுக்கு அப்படின்னு கேட்டேன். அப்புறம் சரி, எனக்கு ரொம்ப அது மோதிரம் கிடைச்சிருச்சுன்னு எனக்கு சந்தோஷம் கிடையாது, இப்படியும் நம்மளுக்காக இருக்காங்க அப்படின்னு ஒரு ஹாப்பியாக இருந்துச்சு.
ம்.
நெக்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா தாத்தா.
ம்.
அவர் வந்துட்டு அம்மாவோட அப்பா.
எங்க தாத்தா, எங்கள் அம்மாவோட அப்பா.
அவர் வந்துட்டு இவனை விட என்னதான் அவருக்கு ரொம்ப பிடிக்கும்.
ஆமாம், அது என்னமோ உண்மைதான்.
ஆமாம், அவர் வந்துட்டு பண்ணியிருந்தார், அவரும் மோதிரம் பண்ணியிருந்தாரு.
நான் ஓப்பனாக சொல்லிடுறேன். நான் கல்யாணம் பண்ணுறதுக்கு முன்னாடி வரைக்கும் எங்கள் தாத்தா வந்து அதிகமாக என் கூட பேச மாட்டார். இந்த தீபாவளிக்கு, பொங்கலுக்கு அந்த மாதிரி விசேஷத்துக்கு வந்து எனக்கு ஸ்வீட்டு கொடுத்துட்டு ஒரு 500 ரூவா 1000 ரூவா காசு கொடுத்துட்டு போயிடுவார். மிஞ்சி போனால் ட்ரெஸ் எடுத்து கொடுத்துருக்காரு. அப்படி பண்ணுவார். கல்யாணத்துக்கு அப்புறம் என்னன்னு தெரில, அடிக்கடி வீட்டுக்கு வர்றது, நல்லா எங்கே பார்த்தாலும் பேசுறது, அடிக்கடி ஃபோன் பண்ணுறது. ஏன்னா இவ்வளோ பிடிச்சிருக்கு அவளுக்கு. அப்படி பிடிச்சிருக்கனால இவளுக்கு வேண்டியாச்சும் என் கூட பேசிடுவார்.
ம்.
ரெகுலராக வீட்டுக்கு வர ஆரம்பிச்சிட்டாரு. அதே மாதிரி தம்பி பிறந்ததுக்கப்புறம் தம்பி ரொம்ப பிடிச்சிருச்சு அவருக்கு. அவர் வால்பேப்பரு எல்லாரும் எங்கள் வீட்டிலேருந்து ரிலேஷன்லேருந்து
அவர் வந்து புதுசாக ரியல் எஸ்டேட் பண்ணிட்டு இருக்காரு. அவர் நினச்சா எவ்வளவோ ஃபோன் வாங்கலாம், எவ்வளவோ பண்ணலாம், அவ்வளோ சம்பாதிக்கிறாரு.
ஆமாம் வாங்கியிருக்கலாம். இவ்வளோ நாள் பட்டன் ஃபோன் வச்சுட்டு இருந்தார். எங்கள் ஃப்ரெண்ட்ஸ்
இப்போ வந்து தம்பி வால்பேப்பர் வைக்கணும்னே அவர் ஆண்ட்ராய்ட் ஃபோன் வாங்கினாரு.
சர்க்கிள் எல்லாருமே வால்பேப்பர் வச்சுருக்காங்க, ரிலேஷன் வச்சுருக்காங்க, அப்பா அம்மா வச்சுருக்காங்க, நீங்களும் வச்சுருக்கீங்கன்னு சொல்லிட்டு அவர் இதுக்கு வேண்டி ஒரு ஃபோன் வாங்கி நான் வைப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு
ஃபோன் வாங்கி வைப்பேன்னு சொல்லி ஃபோனை வாங்கிட்டு வந்து வால்பேப்பர் வச்சு குடுறா அப்படின்றாரு.
ஃபோட்டோ எடுத்து வச்சு கொடு, நான் ஃபோன் வாங்கிட்டேன்னு சொல்லி என்கிட்ட கொடுக்குறாரு. எனக்கெல்லாம் ஒரு இதாயிருச்சு, என்னடா இதுக்கு வேண்டி ஃபோன் வாங்கிட்டு வந்திருக்காரு தாத்தா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இதாயிருச்சு.
எல்லாருக்குமே இப்படி அமையுமான்லாம் எங்களுக்கு தெரியல. எங்களுக்கு நல்லா அமைஞ்சிருக்கு, எல்லாருமே நல்லா அமைஞ்சிருக்காங்க.
எங்களை சுற்றி சுற்றி இருக்க சுற்றம் வந்து நல்லா அமைஞ்சிருக்கு, சந்தோஷமா இருக்கு.
எனக்கு ஏற்ற மாதிரி சூட் ஆயிடுச்சு, சூட் ஆயிட்டாங்க எல்லாருமே. இப்போ நான் பிடிச்ச புடியில நிற்பேன், அதுக்கேற்ற மாதிரி அவங்க அட்ஜஸ்ட் பண்ணி போகிறாங்க.
ஆமாம், அது என்னமோ உண்மைதான்.
அது எனக்கு அது ரொம்ப வரம் தான். அப்புறம் அது யாராக இருந்தாலும், எங்கள் மாமியாராக இருக்கட்டும், எங்கள் அண்ணியாக இருக்கட்டும், எங்கள் அகிலக்காவெல்லாம் சொல்லவே வேணாம்.
ஏன்னா ஃபங்க்ஷன் நடந்தாலே வீட்டில் சங்கடங்கள் சண்டைகள்லாம் வரதான் செய்யும். மொட்டை அடிக்கிறப்போ வந்துச்சு, ஆனால் அந்த இடத்துல யாருமே அதை கண்டுக்கல.
ம்.
நான் வந்து ரொம்ப கோவப்படுவேன். ஆனா அது இப்படிங்கிறதுக்குள்ள நான் மறந்துடுவேன்.
அதுதான் ஃபேமிலி. அது
ரொம்ப எக்ஸ்ட்ரீம் லெவல் கோவத்துக்கு சட்டுன்னு கோவம் வந்துடும் எனக்கு. மூக்குக்கு மேலே கோவம்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி சட்டுன்னு கோவம் வந்துடும். இப்போ நிறைய பேர் கமெண்ட் பண்ணுவீங்கல்ல, அதை பார்த்துட்டு கூட எனக்கு கோவம் வரும். நான் அதுக்கு வந்து ரியாக்ட் பண்ண மாட்டேன். ஏன்னா நீ எனக்கு யாருன்னே தெரியாது, அதனால நான் உங்ககிட்ட ரியாக்ட் பண்ண மாட்டேன். ஆனால் அவங்கெல்லாம் வந்து எனக்கு வேண்டியவங்க, அவங்க கிட்ட நான் ரியாக்ட் பண்ணுவேன்.
இவ என்னன்னா உரிமை எடுத்து கோவப்படுவா.
ஏன்னா அவங்கெல்லாம் எனக்கு பிடிக்கும். அந்த மாதிரி.
இப்போ எல்லாரும் நினச்சிருப்பீங்க உரிமை எடுத்து கோவப்படுறாங்கன்னா இப்போ நீங்கள் ஆல்ரெடி சொந்தக்காரங்களாக இருந்திருப்பீங்க, அதனால நீங்கள் ஃபேமிலியாக இருப்பீங்க. அப்படிலாம் கிடையாது. நாங்கள் லவ் மேரேஜ் எல்லாருக்குமே தெரியும். நாங்கள் அவள் திருப்பூர், நான் கோயம்புத்தூர், அதுவும் தெரியும். அப்படி தான் இருந்தோம். ஆரம்ப காலத்தில் ஏதோ மனசங்கடங்கள் இருந்தாலும் இப்போ இவ கோவப்பட்டான்னா எங்கள் அம்மாவும் சரி இவங்க அம்மாவும் சரி என்ன பண்ணுவாங்கன்னா, சரி வேறு வேலையில் கோவப்பட்டே தான் இருப்பா, நம்ம நம்ம வேலையை பார்த்தா அவ வேலையை பார்த்துக்குவா அப்படின்னு சொல்லிட்டு கேஷ்லாம் தட்டி விட்டு போயிடுவாங்க.
அதுவும் அகிலக்காலாம் எப்படி தெரியுமா, இவங்க அண்ணி, அவங்களும் நான் வந்து ரொம்ப க்ளோஸ்.
ஆமாம், எங்கள் அண்ணியா?
எந்த அண்ணி?
எங்கள் அண்ணியா அது?
இல்லை எங்க அண்ணி, அவங்க அக்கா கூட பிறந்த அக்கா. நிறைய பேர் கமெண்ட்ல கேட்டீங்க கூட பிறந்தவங்க யாருன்னா. அவங்களுக்கு ஒரு அக்கா இருக்கு, அக்காவுக்கு 2 பசங்க இருக்காங்க.
எனக்கு ஒரு ரஞ்சித்தை தான் நிறைய பேர் கேட்பீங்க.
அவங்க கூட பிறந்தவன்.
ரஞ்சித் யாரு? நீங்கள் ட்வின் பிரதர்ஸா? ரஞ்சித் வந்து உங்கள் அண்ணாவா? ரஞ்சித் உங்கள் தம்பியா? ஏன் உங்களுக்கு தம்பி இருந்ததை மறைச்சிங்க? ஏகப்பட்ட கொஸ்டின்ஸ் ஏதோ ஒரு 6 மாதத்துக்குள்ளே நிறையா வந்துருச்சேன்.
அவங்க வந்து ஃபேமிலி ஃப்ரெண்டு, ஃபேமிலி, அவங்க எங்களுக்கு ஒரு ஃபேமிலி தான்.
ஃபேமிலி ஃப்ரெண்டு வந்து. ஆமாம், இப்போ ஒரு பெரிய ஃபேமிலியாக நாங்கள் மாறிட்டோம்னு சொல்லலாம்.
அந்த மாதிரி தான். அப்புறம் இவங்க அக்கா வந்து எப்படின்னா, எப்படி சொல்றது, நான் அந்த மொட்டை அடிக்கிறப்போ செம்ம கோவப்பட்டேன். நான் எதுக்கு கோவப்பட்டேனே அவங்களுக்கு தெரியாமல் அவங்க பாட்டுக்கு நான் எடுத்த ட்ரெஸ்ஸே போட வந்துட்டாங்க. அவங்க என்ன நினச்சிட்டாங்கன்னா, அவங்க எடுத்த ட்ரெஸ் எனக்கு பிடிக்கலங்கிறனால கோவப்பட்டாங்கிற மாதிரி நினச்சிட்டாங்க.
ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு மாதிரி நினச்சிட்டாங்க.
ஆமாம்.
அது ஒரு இவ இதனால தான் கோவமா இருக்கா அப்படின்னு எங்கள் அம்மா ஒரு பக்கம் சொல்கிறாங்க. இவங்க அம்மா ஒரு பக்கம், தம்பி இவ இப்போ இதனால தான் தம்பி கோவமா இருக்கா, நீ எதுவும் இது பண்ணாத அது பண்ணாத, அம்மா விடுங்கம்மா அப்படின்னு. இவங்க பாட்டி ஒரு பக்கம் இதனால தான் கோவமா இருக்குன்னு சொல்கிறாங்க. எங்கள் அக்கா இதனால தான் ஒரு கோவமா இருக்கு. ஆளாளுக்கு ஒவ்வொரு மொழியில் கோவமா இருக்கு கோவமா இருக்கான்னா எனக்கே தெரியல இவ எதனால கோவமா இருக்கான்னு.
அப்புறம் நானே வந்து
அப்புறம் சரி அவளே ரிலாக்ஸ் ஆயிடுவான்னு எல்லாத்தையும் ஃப்ரீயாக விட சொன்னா எல்லாரும் ஃப்ரீயாக விட்டாங்க. அந்த இதெல்லாம் முடிஞ்சு போயிடுச்சு.
நானே ரிலாக்ஸ் ஆகிட்டேன். நான் கோவப்படும் போது யாரும் டிஸ்டர்ப் பண்ணாமல் இருந்தால் போதும், நானே நார்மலாயிடுவேன்.
ம்
அந்த மாதிரி தான் இந்த மாதிரி தான் நடந்துச்சு. இவ்வளோ இத்தனை பேர் செஞ்சாங்க. ஆனால் நிறைய பேரை வந்து நான் சொல்லலை. அப்புறம் என் ஃப்ரெண்டு வந்து டெடி பியர் வாங்கிட்டு வந்து கொடுத்தா.
ம்
அப்புறம் வேற என்ன பண்ணாங்க, எதுவும் மறந்துட்டோமா? எல்லாமே கரெக்டாக சொல்லிட்டோம்ல. நிறைய பேர் அமௌண்ட்டு தான் வச்சாங்க.
ஆமாம், அதுதான்
ஏன்னா அவங்கெல்லாம் வந்து பெரியவங்க, அவங்க வந்து அது மட்டும்தான் பண்ணுவாங்க. இதில் வேற, ஆனால் நான் எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை. நான் இது வந்து மொய் சத்தியமாக சொல்கிறேன், மொய் வைக்கவும் இல்லை. வந்தவங்க அமௌண்ட் வச்சாங்க, அது 8000 ரூபாய் சேரும்ன்ட்டு நான் நினச்சி கூட பார்க்கல.
இது. இன்னொன்று என்ன பெரிய சங்கடமாகி போயிடுச்சுன்னா, நாங்கள் குலதெய்வ கோயில் இருக்கு இல்லையா, அந்த ஏரியா ஃபுல்லாமே எங்கள் சொந்தக்காரங்க தான், எங்கள் அப்பாவோட சொந்தக்காரங்க.
அதில் வந்து என்ன சங்கடம்னா, இவங்க கூப்பிடல அவங்க யாரையும்.
நாங்கள் யார்கிட்டையுமே சொல்லல. அதனால என்ன பண்ணிட்டோம், சரி குலதெய்வ கோயில் நம்ம கோயிலுக்கு போகிறோம், இந்த மாதிரி காலங்காலத்தை வச்சுமா முடிக்கிறோம் வந்துடுறோன்ட்டு இருந்தோம். வர வழியில் திடீர்னு எங்கள் அத்தை பையன் வந்து பார்த்துட்டான். அது வந்து எங்கள் அப்பாவை பார்த்துட்டு, என்னமாம்மா எல்லாருமே கிளம்பி வந்திருக்கிறீங்க, என்னம்மா விசேஷம் அப்படின்னு கேட்டேன்.
என்னை கூப்பிட்டு தனியாக சொல்லிட்டு போனார்.
எங்கள் அப்பா இந்த மாதிரி மாப்பிள்ளைக்கு மொட்டை அடிக்கிறது அப்படின்னு சொன்னோன்னே வந்துட்டு என்ன மாமா வீட்டில் ஒரு வார்த்தை சொல்லிங்க அப்படின்னு சொல்லிட்டு வாங்க அம்மாட்ட போய் பேசலாம்னு சொல்லிட்டு எங்கள் அத்தைகிட்ட கூப்பிட்டு பேசுனேன். அத்தை என்ன நிலமையில இருந்தான்னு தெரியல, அங்கேருந்து இங்கே வந்து திடீர்னு அழுகிறக்கு ஆரம்பிச்சிட்டாங்க. பார்த்துட்டு சங்கடமாக போயிடுச்சு எனக்கு. அப்புறம் சொல்லி புரிய வச்சு இதனால தான் நாங்கள் யாரையும் கூப்பிடல, அப்படி கூப்பிட்றதா இருந்தால் நம்ம இதில் இருக்க எல்லாத்தையுமே கூப்பிட்டுருப்போம்லன்னு சொல்லி புரிய வச்சு அந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக ஒவ்வொருத்தங்களுக்காக புரிய வச்சு இதனால தான் நாங்கள் இப்படி பண்ணோம், இதனால சிம்பிளாக முடித்தோம் அப்படின்னு புரிய வைக்க ரொம்ப இதாகி போயிடுச்சு.
ஆமா,
அதனால தான் அதை ஃபஸ்ட்டாக நான் சொன்னேன், யாரும் சங்கடப்படக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு.
இதனால தான் வீடியோ போடலாமா வேணாமான்னு யோசிச்சோம்.
ஆமாம்,
இதுக்கு தான் யோசிச்சோம். அப்புறம் ஒரு முடிவு பண்ணி சரி போட்டுடலாம்.
இது நாங்கள் மொட்டை அடித்த வீடியோவே போடலாமா வேணாமான்னு யோசிச்சு மொட்டை அடித்து ஒரு 5-6 நாள் கழிச்சு தான் போட்டிருப்போம்.
ஆமா.
அது
5-6 நாள், ஒரு வாரம், ஒரு வாரம்
6 நாள்னாலே ஒரு வாரம் முடிஞ்சிருச்சு தான்.
இது ஒரு வாரம் 2 வாரம் இருக்கும். இப்போ மொட்டை அடிச்சு அவனுக்கு ஒரு மாதம் ஆகுது.
அது என்ன ஆகி போயிடுச்சு, அது இந்த சொந்தக்கார நம்ம ரிலேட்டிவ்ஸே ஏன் சொல்லலை, ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் ஏன் கூப்பிடலன்னு கேட்குறத தாண்டி யூடியூப்காரன் வந்து நம்மளுக்கு விளக்கு வச்சு விட்டான். வீடியோ போட்டு போட்டு 6 தடவை வீடியோ போட்டு போட்டு அப்லோட் பண்ணி அது வேஸ்ட்டாக போயிடுச்சு.
ம்.
அதுவே ஒரு சங்கடமாக போயிடுச்சு எங்களுக்கு. அப்புறம் போடவே வேணாம் முடிவு பண்ணி ரீ எடிட்லாம் பண்ணி அப்புறம் நான் போட்டு விட்டேன் அந்த வீடியோவை.
ஆமா. இப்போ வந்து இப்போ செஞ்சவங்களுக்கெல்லாம் நான் வந்து திருப்பி செய்யணும். செய்வேன்.
செஞ்சு தான் ஆகணும்.
செஞ்சுதான் ஆகணும்ல, செய்வேன், கண்டிப்பாக செய்வேன். எனக்கு இந்த மொட்டை அடிக்கிறதெல்லாம் ரொம்ப பிடிச்சிருந்துச்சி.
மொட்டை அடிக்கிறது பிடிச்சிருந்துச்சி.
மொட்டை அடிக்கிறப்போ எனக்கு அது ரொம்ப பிடிச்சிருந்துச்சி, சந்தோஷமாக இருந்தோம். நான் எக்ஸ்பெக்ட் பண்ணாததெல்லாம் அங்கே நடந்துச்சு. நான் இவங்கெல்லாம் எப்படி சொன்னா அதை நினச்சி கூட பார்க்கல, வருவாங்க இருப்பாங்களா, அதனால எனக்கு அது ரொம்ப பிடிச்சிருந்துச்சி, நல்லா இருந்துச்சு. அது எப்படி சொல்கிறதுன்னு தெரியல.
நாங்கள் அதான் அடுத்து தம்பியோட பர்த்டே வருது, அதனால எல்லாத்தையும் இன்வைட் பண்ணலான்னு ஒரு ஐடியாவில் இருக்கோம். தயவு செஞ்சு யாரும் சங்கடப்பட்டுக்காதீங்க கூப்பிடாதவங்களாம்.
ஆமாம். ம்.
அதே மாதிரி தம்பிக்கு மொட்டை அடிச்சு காது குத்துற ஒரு நாள் வரும். அப்போ வந்து செதற விடலாம் நல்லா எல்லாத்தையும் கூப்பிட்டு.
அது வந்து ஒரு 3 வயசுல பண்ணலாங்கிற ஒரு பிளான்னு. தேர்டு மொட்டை அடித்து மூணாவதாக பண்ணலாம்னு நினைக்கிறேன் பிளானு. ஃபஸ்ட்டு மொட்டை குலதெய்வத்துக்கு அடித்தோம். செகண்ட் மொட்டை பழனிக்கு, முருகருக்கு தான். அவன் பேரே முருகர் பேர் தான், அதனால முருகருக்கு தான்.
ஆமாம்,
தேர்டு மொட்டை பார்த்தீங்கன்னா
காது குத்துறதுக்கு அது 2.
பண்ணாரி அம்மன் கோயில் தான் முடிவு பண்ணி வச்சுருக்கோம்.
ஆமாம், அது
ஏன்னா அவன் வந்து நான் அங்கே போயிட்டு வந்ததுக்கப்புறம் தான் கன்சீவ் ஆனேன். அங்கே போயிட்டு வந்து 4 நாளில் நான் கன்சீவ் ஆனேன்.
அதுவும் இல்லாமல் அங்கே நாங்கள் அதுக்கப்புறம் போகவே இல்லை. அது ஒரு சங்கடம்.
ஆமாம், இவனை தூக்கிட்டும் நான் போகல. ஒரு வயசே ஆக போகுது. இடையில எப்போவாவது போயிட்டு வரலாம். நாளைக்கே போகலான்னு பிளான் இருக்குது எனக்கு, பார்க்கலாம்.
நாளைக்கு கிளம்பிடுவோம்.
அதுதான் இதுதான் இந்த வீடியோ. இந்த வீடியோ இதோட முடிஞ்சு.
அவ்வளோதான். வீடியோ இதை எக்ஸ்பிளைன் பண்ணலாம்னு முடிவு பண்ணோம், பண்ணிட்டோம். நெக்ஸ்ட் இன்னும் சூப்பரான வீடியோ பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பெல் ஐக்கான் ஆல்ல கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸில் ரெகுலராக உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும்.
உங்கள் குழந்தைக்கு எத்தனை வயசுன்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். பாய்.